பாக்கி எல்லாருமே ஒரு கோத்திரம், ஒரு கிளை. அதனால உலகத்தை எல்லாம் அழிச்சான். நூஹ் நபி காலத்துல அவர் சமுதாயம் மொத்த உலகமா இருந்த காரணத்தினாலதான் வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தி மழை அளவுக்கு ஏற்படுத்தி அவர் சமுதாயமா இல்லாத வேற யாரும் இருந்தா அவங்க அழிக்க கூடாதுல்ல, எல்லாரையும் அழிச்சாங்களாம். மொத்த உலகத்தையே அது பாதிச்சுன்னு சொல்லி இன்னைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த வெள்ள பிரளயத்துக்கு ரெக்கார்டு இருக்குது. அது நூஹ் நபி வரலாற்று நம்ம அப்புறம் பாத்துக்கிறோம். பாயிண்ட் என்ன தெரியுமா? நூஹ் நபி அவர்களை பற்றி நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டா, மறுமை நாள்ல போய் அகலுல் அர்லி, பூமியில் உள்ள அத்தனை பேருக்கும் தூதர் நீங்க தான் ஃபர்ஸ்ட் தூதர். அதுக்கு வந்து எல்லாம் பூமியில அத்தனை பேருக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு. நீ பாத்துக்க, நீ உன் மாவட்டத்தை பாத்துக்க, நீ உன் ஜில்லா பாத்துக்க, நீ அந்த ஏரியா, இப்படி தூதர்கள் அனுப்பப்பட்டாங்களே தவிர டோட்டல் உலகத்துக்கும் தூதர் அனுப்பப்பட்டது ஃபர்ஸ்ட் நீங்க தான். ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த Hadhees எங்க வருதுன்னா புகாரியில 3340 அந்த ஹதீஸ்லையும் 4712வது ஹதீஸாகவும் அது இடம்பெற்றிருக்கிறது. இதை வழங்கிக் கொள்ளணும். இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, அப்ப நபி ரசூல்ங்கிற வேறுபடுத்துறதுக்கு இதான் ஆதாரம், அதை விளங்கிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, நீ புரிஞ்சுக்கிற வேண்டியது, இஸ்லாமிய அடிப்படையில நபி என்ற சொல்லும் ரசூல் என்ற சொல்லுமே ரெண்டும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுகிறது. அவங்க பார்க்கிற டியூட்டியை பொறுத்து அதுக்கு வந்து வேற ஒரு ரெண்டு சொற்களால் பயன்படுத்தப்படுகிறது. அது எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, ரசூல் என்ற வார்த்தைக்கு வந்து விசாலத்திற்கு ரசூல், அது வந்து விசாலத்திலிருந்து வருது. ரசூல்னு சொன்னா தூதரா, தூது செய்தியை பெற்றவர் அர்த்தம். அல்லாவிடமிருந்து செய்தியை பெறுறாரு இல்லையா, பெறுகிறவருக்கு பேரு தூதர், ரசூல். நபிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அறிவிக்கிறவன் அர்த்தம். பெற்ற செய்தியை மக்களுக்கு சொல்வார் இல்லையா, அந்த வகையில் அவர் நபி. அல்லாவிடமிருந்து செய்தியை வாங்கினார் என்ற வகையில் அவர் ரசூலு, வாங்கிய செய்தியை மக்களுக்கு சொன்னார் என்ற வகையில் நபி. நபின்னா அறிவிக்கிறவர், ரசூல்னா வாங்குறவர். அங்கிருந்து வாங்குறார் என்ற அடிப்படையில வந்து ரசூலா இருப்பாங்க ஒருத்தர். வாங்குறது மக்களுக்கு சொல்கிறார் என்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா என்னவா இருப்பாங்க, அவங்க நபி ஆயிடுவாங்க. நப என்றால் அறிவித்தான் என்று அர்த்தம். நப என்ற சொல்லுக்கு அறிவித்தான் அப்படின்னு அர்த்தம். அப்ப அறிவிக்கிற வேலையை செய்யறாங்க பாருங்க. அப்ப மக்களுக்கும் இவருக்கும் உள்ள உறவு என்னன்னு கேட்டா, நீங்க நபி, அவர் உங்களுக்கு செய்தி சொல்றவர். அல்லாவுக்கு அவருக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்ட்ட இருந்து செய்தியை வாங்குறவர். இதுதான் நபி ரசூலுக்கு உள்ளது. நபின்னு அவரை சொல்லலாம், ரெண்டும் ஒண்ணு அப்படி பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டும் பின்னி பிணைஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கினா சொல்லத்தான் செய்யணும். ரசூலா ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட இருந்து செய்தியை வாங்கிட்டு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு இருக்க முடியுமா? அல்லாஹ்ட்ட இருந்து எப்ப செய்தியை வாங்கி ரசூல் ஆயிட்டாரோ அடுத்த வினாடி நபியாவும் ஆயிடுவார், சொல்லித்தான் ஆவார். நபியா இருக்கிற அறிவிக்கிறார்னு வச்சுக்கணும். அறிவிச்சாருன்னா கையில மடியில போட்டு அறிவிக்க வாங்கிதான் அறிவிக்கணும். அறிவிக்கிறார்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? வாங்கிதான் அறிவிப்பார்னு அர்த்தம். அப்ப நபின்னு சொன்னா அதுக்குள்ள ரசூல் அடங்கிக் கொள்ளும். ரசூல் என்று சொன்னால் நபி ரெண்டு டியூட்டியை பொறுத்து ஒரு ஆளுக்கு உள்ள பெயர் தான் அது. இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, ஒரு தம்பி இருக்காருன்னு வைங்களேன். அப்ப நான் என்னை அண்ணன்னு சொல்லலாம், தம்பின்னு சொல்லலாம். கவனிக்கிற விதத்தில் என்னுடைய அண்ணனை கவனித்து நான் தம்பி, என் தம்பியை கவனித்து நான் அண்ணன், அப்படித்தானே? எனக்கு அண்ணன் ஒருத்தர் தம்பி ஒருத்தர் இருந்தான்னு சொன்னா என்னை எப்படி என்ன சொல்லலாம்? என்ன அண்ணன் வேணாலும் சொல்லிக்கலாம், தம்பின்னு வேணாலும் சொல்லிக்கலாம். எப்படி அவர் சொல்ற முறையா இருக்குன்னு கேட்கக்கூடாது. அட அண்ணன் என்ன, இவனுக்கு நான் அண்ணன், நான் அவனுக்கு தம்பி, புரிஞ்சு வச்சுக்காத. அப்ப அவனுக்கு தம்பி இவனுக்கு அண்ணங்கிறது உங்களுக்கு குழப்பமா ரெண்டு வெவ்வேறையா? இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில உள்ள சொல்ல வச்சுக்கிட்டு தான் விளையாண்டு ஒருத்தர் வேணா புது ரசூல் வந்துட்டாருங்களா ஒருத்தன், இன்னொருத்தர் என்ன புது நபி வந்துட்டாருங்களா, புதுசு புதுசா உண்டாக்குறாங்க. நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனம் எல்லாம் பண்றாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டா, ஒரு சாரார் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அவங்களோட வாதத்தை முதல்ல வச்சிடுறேன். ரசூல் என்று சொன்னால் அவருக்கு வந்து வேதம் வரும், தனி ஒரு சரியத்து வரும். நபி என்று சொன்னால் அந்த ரசூலுடைய வேதத்தை வைத்துக் கொண்டு அடுத்தடுத்து ஒரு போதிச்சுக்கிட்டே இருப்பாரு. உதாரணத்துக்கு என்னை வந்து ரசூல் ஆகிட்டான்னு அல்ல, உதாரணத்துக்கு தான், ரசூல் கிடையாது, முடிஞ்சு போச்சு, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. எனக்கு ஒரு வேதத்தை வந்தா நான் மூத்தா போயிடுறேன், எனக்கு அப்புறம் ஒருத்தர் கிளப்பி நீ வந்து அந்த வேதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணு, புதுசா வேதம் நான் தரமாட்டேன், ஏற்கனவே கொடுத்துள்ள வேதம் அதை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு எல்லாம் சொல்லுவான். அவர் வந்து நபியா. உங்க வாதம் சொல்றது அந்த ரசூல்னு சொன்னா இறைவனிடமிருந்து வேதத்தை வாங்கி அதாவது நேரடி தொடர்பு வைத்திருப்பார், அவருக்கு பேர் வந்து ரசூல். நபின்னு சொன்னா இது நான் சொல்ல தப்பான விளக்கம், இது இந்த விளக்கம் அப்படி சொல்றாங்கன்னு சொல்ல வர்றேன். நபின்னு சொன்னா ஒரு ரசூலுக்கு வந்த வேதத்தை அவருக்கு வந்த மார்க்கத்தை திரும்ப அந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறவருக்கு பேர் ரசூல் நபி என்று ஒரு வியாக்கியானம் சில பேர் சொல்லுவாங்க. இந்த வியாக்கியானம் சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரி இல்லை என்பதற்கு Quran சாட்சியா இருக்கிறது. எப்படி சாட்சியா இருக்கிறது? நபிக்கு வேதம், நபிக்கு வேதம் வராதுன்னு சொல்றாங்க. நபிக்கு வேதம் உண்டு. ரசூலை சொல்லும் போது மட்டும் எல்லாம் வேதம்னு சொல்ல மாட்டேங்கிறான். நபின்னு சொல்லி நபிக்கு வேதத்தை கொடுத்தேன்னு சொல்லி காட்டுறான். அது மாதிரியான சில வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டினா அப்ப நபிக்கு வேதம் கொடுக்கப்படுது என்று கூட விளங்கிடலாம். எப்படி சொல்றான்ல, 3வது அத்தியாயம் ஆல இம்ரான் 81வது வசனம்.